நீங்கள் யாரை யார் வின் பண்ணுவீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, எங்களை நான் இப்போ அர்ஜுனாக்கா தான் பாடுறேன்.
ஆ சரி.
அப்போ கிடைக்கும்.
சரியா.
வாகனங்கள் வாக்கெடுப்பு நிலையத்தில் வந்து கொண்டிருக்குது. இப்போ இது வந்து மானிப்பாய், இது மானிப்பாய், இது மானிப்பாய். ஆ, இது வந்து இது வந்து சாவகச்சேரி, இது வந்து யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணம். இது வந்து கைட்ஸ் கைட்ஸ் லைன் வந்துருக்கு பார்க்குறது. இது வந்து
ஓட் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். இதை ஓட் போட்ட வீதம் குறைவுன்ற ஒரு கதை ஒன்று வருது. ஐம்பது படமே அறுபது வீதம் தானே விழுகிறது. அது எதிர்பார்த்தது தான். அப்ப சரி, அது வேற ஒன்றும் இல்லை. ஆனா அந்த போலீசாட்ட அராஜகம் ஒன்று.
அதான் இல்லை, நான் சுற்றி பார்த்துட்டு இப்போ வந்துடும்.
கட் பண்ணுங்க.
அர்ஜுனாவுக்கு நல்ல சப்போர்ட்டும் மற்ற வெளிநாட்டால இருந்து அவர்கள் உறவுகள் கடிச்சு அவர் மூலம் நாங்கள் சில விசாரிச்சுட்டு எல்லாம் போட்டிருக்கிறோம். அது பெரிய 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 விஷயம் ஒன்று இருக்கு. ஆனால்
யார் வருகிறோம்னு கூட எதிர்பார்க்குறீங்க?
அர்ஜுனா சுவர் வாரது அவேண்டியாக்கள் ரெண்டு மூணு பேர் மூணு பேர் அப்படி எதிர்பார்க்க எங்களுக்கு தெரியல.
வேற கட்சிகள் வேற கட்சிகள்
மற்றது எல்லாம் ரெண்டு எட்டு ஒன்று வரும்.
உங்களுக்கு என்னமா இருக்கு? நல்லா திக் திக்கம் நிமிடமா இருக்குதோ?
எல்லாரும் அந்த அமைதியா எல்லாருமே விரும்பி போடுறோம். முக்கால்வாசி பேர் அனுராக போட்ட மாதிரி தான் கேட்டதுக்கு பதிலே சொல்லிடலாம். மற்றது அர்ஜுனாக்கு ஒரு தனி குழு ஒன்று இருக்கு. அது கட்சி தான்
ஓ, அதை விட உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த தேர்தல் ரிசல்ட்டை பாக்குறதுக்காண்டி?
ரிசல்ட் ஃபுல்லா எல்லாரும் போட்டு தான் இருக்காங்க. முக்கால்வாசி பேர் போட்டோம். போராளி என்று சொல்றது கணக்கு தேர்தல் நல்லா இருக்கு. எல்லாரும் தங்க தாங்க வருவனு தான் சொல்லிட்டு இருக்கிறோம். பாப்புலர் சின்னத்தில் கேட்டால் தாவராசகாரன் இருக்கிற எல்லா கட்சியும் தங்களுக்கு ஒன்று வருமானு இருக்கிறோம். கிடைக்கிறது ஆறு ஆறு லிஸ்ட் தான்.
இல்ல, உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குது? யார் வெள்ளி வினா, யார் யார் வெல்ல வேண்டாம் பரபரப்பா இருக்கோ இல்லாட்டி இதா இருக்குதோ?
அது ஒவ்வொரு கட்சிக்காரரும் தங்கட தங்கடையே சொல்லுன்னா நாங்களும் எங்கடையே சொல்றோம். எங்கடைய சும்மா பொய்ய சொல்லி இல்லாதானே. ஆனா விறுவிறுப்பா தான் இருக்கு. அவையா
இப்போ நீங்கள் யாரை யார் வின் பண்ணுவீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, எங்களை நான் இப்போ அர்ஜுனாக்கா தான் பாடுறேன்.
ஆ சரி.
அப்போ கிடைக்கும்.
சரியா.
இது வந்து யாழ்ப்பாணம், இது வந்து சாவகச்சேரி, கைட்ஸ் வேலவை. இது வந்து கைட் பாருங்க, வேற வேற.
தேர்தல் வாகனங்கள் வந்து எல்லாம் அமளியா போய் கொஞ்சம் தலைவர் வாகனங்கள் வாக்கெடுப்பு நேரத்தில் வந்து கொண்டிருக்கு. இது வந்து மானிப்பாய், இதுவும் மானிப்பாய், இது மானிப்பாய். இது வந்து இது வந்து சாவகச்சேரி. இது வந்து யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணத்துலேருந்து வந்து இதுவும் வந்து கைட்ஸ், கைட்ஸ்லேருந்து வந்து இருக்கு வாக்கெடுப்பு. இது வந்து
ஓட் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். இதை ஓட் போட்ட வீதம் குறைவுன்ற ஒரு கதை ஒன்று வருது. ஐம்பது பழமே அறுபது வீதம் தானே விழுகிறது. அது எதிர்பார்த்தது தான். அப்ப சரி, அது வேற ஒன்றும் இல்லை. ஆனா அந்த போலீசாட்ட அராஜகம் ஒன்று இருக்கு, அதை பற்றி சொல்லணும். பிறகு கேளுங்க வடிவா சொல்லணும். இப்ப கார் பார்க் பண்றதுக்கே வந்து எந்த காரை மட்டும் திலத்தி திலத்தி இதுல பார்க் பண்ணிடலாம், அதுல பார்க் பண்ணிடலாம். ரெண்டு மிச்சம் உள்ள வாகனம் நிற்குது. இந்தியை மட்டும் பார்ப்போம். ஒரு அஞ்சாறு மணி தான் தானே இடக்கு. அப்புறம் அவங்கள அவங்க எப்படியும் ஒரு மணி ரெண்டு மணி ஆகுது.
என்ன எத்தனை மணியோட எலெக்ஷன் முடியுது? எண்ணி முடியும் இரவு.
ரெண்டு மணி.
உடனே அப்டேட் பண்ணுவீங்களா பேசுக்குள்ள?
ஓ, அங்கிருந்து அப்ளை பண்ணு. நான் என்ன வச்சுன்னா போன் உள்ள கொண்டு போயிடலாம், கள்ளமா கொண்டு அப்ளை பண்ணு.
ஆ ஓகே.
அது தேவை.
கள்ள
அதில் அப்படி செய்யாம அதுக்கேற்ற மாதிரி ரயில்
என்னப்பா இல்ல, அவன் அனௌன்ஸ் பண்ணிருந்தானே வெளியே வெளியே அனௌன்ஸ் பண்ணாலும் பட்டு பட்டுன்னு வேற உங்களுக்கு உங்களுக்கு வெளியில மீடியாக்காரன் வெளியே
நீங்கள் வெற்றி பெறணும் தான் எங்களோட வாழ்த்துக்கள் முழு பேட்டையும்.
Thank you.
என்ன
வெள்ள வேணும், அதான் எங்களுக்கு ஒரு சந்தோஷம். கொண்டாதான் ஒரு சில இதுகள் இருக்குது.
இல்ல, போலீஸ்காரரை குழம்புறத பார்த்து ஏதோ பயந்து போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
சரி ஓகே, சந்தோஷம்.
Okay, thank you thank you.
அப்படி இல்லை போட்டோ எடுக்கவேன்.
இது வந்து காங்கேசந்துறை, வந்து மானிப்பாய், காங்கேசந்துறை.
வாக்குப்பட்டியல் வந்து கொண்டிருக்குது என்ற இடத்துக்கு. இப்படி போய் கொண்டிருக்கோம்.
கெளி இந்த கெளியில வந்து வாக்குப்பட்டிகள் எல்லாம் வந்து கொண்டு இருக்குது.
ஜெரி வந்து நெடுந்தீவுல இருந்து நெடுந்தீவு அனலைதீவுல இருந்து இந்த வாக்குப்பட்டியை கொண்டு வந்து
வந்து பரபரப்பாக இருக்குது யாழ்ப்பாணம் தான். பரபர பரபரப்பாக இருக்குது யாழ்ப்பாணம். இங்க பாருங்க, எல்லாம் பார்த்து இதில் வந்து வாகனங்கள் எல்லாம் போய் கொண்டிருக்கு. இது வந்து உடுப்பிட்டி, இது வந்து கோப்பாய்.